Hello friends, welcome to our gold channel. இன்றைக்கி தங்கத்தோட விலை நிலவரம் எப்படி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இன்றைக்கி மாதத்தின் கடைசி நாள் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அது மட்டும் இல்லாமல் வாரத்தின் முதல் நாள். இன்றைக்கி தங்கத்தோட விலையில் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய மாற்றங்கள் ஏதும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயினோட மதிப்பு வந்துட்டு அதே ரேஞ்சில் தான் வந்து மெயின்டைன் ஆகிட்டு இருக்குது. ஸோ அது வந்து ஸ்ட்ரென்தன் ஆகவும் இல்லை, வீக் ஆகவும் இல்லை. மார்க்கெட் வந்து இப்போ தான் ஓப்பன் ஆகிருக்குது. ஸோ அதுலேயும் வந்து பெரிய அளவிலான மாற்றங்கள் வந்து இது வரைக்கும் இல்லை. ஸோ அதனால இன்றைக்கி தங்கத்தோட விலையில் வந்து பெரிய மாற்றங்கள் இருக்காது. சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை விற்பனையான அதே எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ரூபாயிலே இருக்கலாம் ஒரு கிராம் ஆபரண தங்கம். அப்படி இல்லை அப்படின்னா ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு பத்து ரூபாயிலிருந்து முப்பது ரூபாய் வரைக்கும் மாற்றங்கள் இருக்கலாம். பெரிய அளவில் மாற்றங்கள் வந்து இன்னைக்கு இருக்காது. இந்த மாதத்துக்கான, அதாவது ஜூன் மாதத்துக்கான கோல்டு சீட்டு, அதாவது நகைச்சீட்டு போட்டிருக்கவங்க வந்து இது வரைக்கும் நீங்கள் வந்து பணம் கட்டியிருந்தீங்க அப்படின்னா வந்து ஓகே. சப்போஸ் பணம் வந்து நீங்கள் கட்டலை, இன்னைக்கு வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு தான். ஏன்னா பெரிய வித்தியாசங்கள் இருக்காது. ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு முப்பது ரூபாய்க்குள்ள தான் வித்தியாசங்கள் இருக்கும். அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து வெயிட் பண்ணதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பாக தான் வந்து இது இருக்கும். ஸோ இன்றைக்கி கூட நீங்கள் வந்து நகைச்சீட்டுக்கு வந்து பணம் கட்டிக்கலாம். ஏன்னா இன்றைக்கி தான் வந்து கடைசி நாள், இதுக்கு மேலே வந்து நீங்கள் வெயிட் பண்ண முடியாது. ஸோ பெரிய மாற்றங்கள் இருக்காது. எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ரூபாயிலிருந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு முப்பது ரூபாய்க்குள்ள வந்து இருக்கலாம்.